ஹாய் மக்களே, நம்மகிட்ட ஹோண்டா அமேஸ் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு model, number of owner second ஓனர்ல இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்கங்க. கிலோமீட்டர் கரெக்டாக ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வெஹிக்கிள் ஓடி இருக்கு. பேப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. Vehicle fully diesel variant. Variant பார்த்தீங்கன்னா எஸ்எக்ஸ் ஐடிடிசிங்க. கலர் வந்து பேரல் சில்வர் கலருங்க. டயர் நாலும் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ஸ்பேர் கீ இந்த வண்டிக்கு கிடையாது. இன்டீரியரும் எக்ஸ்டீரியரும் அவ்வளோ ஜென்யூனாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஹோண்டா அமேஸை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. நிறைய பேர் ஹோண்டா அமேஸ் கேட்டிருந்தீங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஒன்று வந்திருக்கு. அதுவும் சில்வர் கலர்லேயே வந்திருக்குங்க. நல்லா சேல்ஸ் ஆகிற கலர்லேயே வந்திருக்கு. சிங்கிள் கிராச்சஸ் கூட கிடையாது. ஷோரூம் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. நாலு டயர் எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குங்க. வெஹிக்கிள் அட்டகாசமாக இருக்குது. வண்டியில் மேஜர் ஆக்சிடென்ட் எந்த ஹிஸ்ட்ரியும் கிடையாது. நாலு டோருமே ஒரிஜினல் பேஸ்டில் இருக்குங்க. வண்டி நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கங்க. Under chassis A to Z எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏ டு ஜெட் எல்லாமே செக் பண்ணிட்டு தான் சொல்கிறோம். வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. வெஹிக்கிள் லொக்கேஷன் வந்து ஈரோடுங்க. நம்ம இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து நாலு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நெகசபிள் தான். நேரில் வாங்க, கம்பல்சரி அனுசரித்து கொடுத்துடலாம். வண்டி அட்டகாசமாக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் நல்ல வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நாலு லட்ச ரூபாய்க்குள்ள இந்த வண்டி பாருங்க. மோசமும் இல்லைங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. நாலு கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க வண்டி. டிஎன் ஃபார்ட்டி நைன் தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இதே மாதிரி உங்கள் காரும் சேல்ஸ் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பாக டீட்டெயில் சொல்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது ஹோண்டா அமேஸ் தேடிட்டு இருக்காங்கன்னா மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.